நஷ்டம் இல்லை. அன்றியும் பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைத்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாயிருக்கிறது. மத்தேயு பதிமூன்று நாற்பத்தி நான்கு. ஹேரன் ஹுவாங்கின் நண்பர் ரூயல் அவருடைய வகுப்பு மாணவர்கள் ஒருவருடைய வீட்டில் ஏழை மாணவர்கள் கூடுகை நிகழ்வு ஒன்றிற்கு சென்றிருந்தார். அந்த மாளிகை ஏறத்தாழ இருநூறு பேர் பங்கேற்கும் அளவிற்கு பிரம்மாண்டமாயிருந்தது. அது ரூயலுக்கு தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தியது. ரூயல் ஹேரனிடத்தில் வந்து, நான் பல ஆண்டுகள் கிராமப்புறங்களில் இருக்கும் தேவாலயங்களில் ஊழியம் செய்திருக்கின்றேன். சில வேளைகளில் என்னுடைய வகுப்பு மாணவர்களின் பொருளாதார வளர்ச்சியை பார்க்கும்போது நான் பொறாமைப்படக்கூடாது என்று எண்ணினாலும் என்னால் தவிர்க்க முடியவில்லை. நான் ஊழியனாகாமல் பெரிய வியாபாரியாய் மாறியிருந்தால் என் வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் என்று நான் சில வேளைகளில் யோசிப்பது உண்டு என்று கூறினார். மேலும் ரூயல் புன்னகையுடன், அவர்கள் மீது பொறாமைப்படுவதில் எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதை பின்பாக உணர்ந்து கொண்டேன். நான் தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கின்றேன். அது நித்தியமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. இதை அவர் சொல்லும்போது அவருடைய முகத்தில் தென்பட்ட சமாதானத்தை கேரனால் பார்க்க முடிந்தது. ரூயல் தன்னுடைய சமாதானத்தை மத்தேயு பதிமூன்று நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி ஆறிலிருந்து கண்டுபிடித்தார். தேவனுடைய ராஜ்யம் புதைந்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாயிருக்கிறது என்பதை அவர் அறிந்திருந்தார். அவருடைய ராஜ்யத்தை நாடி அதற்காய் வாழும் வாழ்க்கை என்பது சற்று வித்தியாசமானது. சிலருக்கு அது முழு நேர ஊழியமாய் தெரியலாம். இன்னும் சிலருக்கு தங்களுடைய வேலையிலிருந்தே பகுதி நேரமாய் செய்யும் ஊழியமாய் தெரியலாம். நம்மை தேவன் எந்த ஊழியத்தை செய்ய தெரிந்து கொண்டாலும் இயேசு சொன்ன உவமையில் இடம்பெற்றிருந்த நபர்களைப் போல புதையுண்டிருக்கின்ற பொக்கிஷமாய் அதை கருதி தொடர்ந்து அவருடைய நடத்துதலை விசுவாசித்து கீழ்ப்படிவோம். தேவனை பின்பற்றுவதைக் காட்டிலும் இந்த உலகத்தில் மேன்மையான ஒன்றை நாம் சுதந்திரிக்க முடியாது. நம்முடைய ஜீவியம் அவருடைய கரத்தில் இருக்கும்போது அது நித்திய கனிகளை கொடுக்கும். ஜெபம். தகப்பனே, என்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் உம்மில் நான் கண்ட பொக்கிஷங்களை கொண்டாடுவதாக அமையட்டும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.